வா
ஓடிட்டோம்.
பாருங்களேன், அப்படியே வேலை மாரி மிதிக்குது பாருங்களேன்.
பா, உள்ள கத்தி மாரி போயிடாதே.
ஓடுறேன், வழி காட்டு.
கடல் மீன் மாட்டிருக்கு.
போட போகிறான். அப்படி விட்டு அப்படி ஏற்ற மாதிரி.
மக்களே, தரமான வீடியோ சிக்கி இருக்கு மக்களே. இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமான ஒரு ஏரி தான். யாரும் இது வரைக்கும் மீன் பிடிக்காத ஒரு ஏரி. இந்த ஏரியில பார்த்தீங்கன்னா நிறைய வளர்ப்பு மீன்கள் இருக்கிறதா சொல்றாங்க. யாரும் இங்க அதிகமாக மீன் பிடிக்காதனால பழைய காலத்து மீன்களும் இங்க இன்னும் வாழ்றதா சொல்றாங்க. ஒவ்வொரு இடத்துல போய் வலையை தூக்கும் போதும் புது புதுசா நிறைய மீன்கள் மாட்டிருக்கு. ஒவ்வொரு தடவையும் அடுத்த என்ன மீன் மாட்டிருக்கும், அடுத்த என்ன மீன் மாட்டிருக்கும்னு சர்ப்ரைசிங்காகவே இருக்கும். இதுல நிறைய மீன்கள் வந்து டேங்க்ல வளர்க்கக்கூடிய மீன்.
அதோட
அதோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம்னு சொல்றாங்க. நீங்க யாராச்சும் இதுல வரக்கூடிய மீன்கள் ஏதாவது வளர்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்க. அப்புறம் அந்த மீனை எவ்வளவுக்கு வாங்குனீங்கன்றதையும் சொல்லுங்க. மக்களே, மறக்காம இப்பவே இப்பவே ஒரு லைக்கை போடுங்க. மக்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டு ரொம்ப ரேரான மீன்களெல்லாம் கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
மக்களே,
ஆனா நம்மளோட வீடியோஸ் பார்த்தீங்கன்னா வியூஸே போறதில்லை. இந்த மாதிரி பல வீடியோஸ் போட்டிருக்கோம். ஆனா எந்த வீடியோவும் நூற்றம்பது இரநூறுக்கு மேலே வியூஸ் போனதே இல்லை.
ஏய் வாழ இதோ
என்ன காரணம்னு பார்த்தா மூணு லைக்குக்கு மேலே தாண்டதே இல்லை. உங்களோட ஆதரவுக்காக நாங்கள் நிறைய கஷ்டப்பட்டு வீடியோ, எங்களோட சந்தோஷத்துக்காக ஒரு பத்து பாஞ்சு லைக் போடலாம் போதும்.
எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்லேயும் தான் எங்களுக்கு பழமையான இடங்களுக்கு, பழமை வாய்ந்த ஏரிகளில் வாழக்கூடிய அரிய வகை மீன்களை பிடிச்சி அதுங்களை சேகரிக்கணுன்ற ஒரு ஆர்வத்தையே தூண்டும்.
போயிட்டு
அதனால உங்க ஒரு லைக்கோட சக்தி எவ்வளோன்றதை புரிஞ்சுக்கிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு ஆரம்பிச்சு வைங்க. ஓஹோன்னு ஓடி வளரட்டும். மக்களே, திரும்பவும் சொல்கிறேன், நிறைய வகையான மீன்கள் இந்த வீடியோவில் இருக்குது. நிறைய இடத்துல உங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸும் காத்துக்கிட்டு இருக்கு. அதனால ஸ்கிப் பண்ணி நீங்கள் வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்கிப் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் பார்த்த மீனோ பிடிச்ச மீனோ இருந்தால் அதை ஸ்கிப் பண்ணி விட்டுருங்க. ஆனால் இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத மீனோ இல்லை பிடிக்காத மீனோ இருந்ததுன்னா அதுக்கு ஒரு கமெண்ட்டை போட்டு உங்களோட அனுபவத்தை எங்களோட ஷேர் பண்ணுங்க. அப்புறம் உங்களுக்கு எந்த மாதிரி மீன் பிடிக்கிற வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்க. இந்த மாதிரி வலை போட்டு மீன் பிடிக்கிறது பிடிக்குமா, இல்லை வீச்சு வலை போடலாமா, இல்லை தள்ளு வலை தள்ளி மீன் பிடிக்கலாமான்னு சொல்லுங்க. நம்ம கிட்ட பல வகையான வலைகள் வச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த எல்லா வகை வலையிலையும் மீன் பிடிக்க போறோம்.
இருக்கோம்.
அந்த எல்லா வீடியோ நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. புதிய வகை மீன்களை பிடிச்சி தள்ள போறோம். விசித்திரமான மீன்களோட விளையாட போறோம். ஆச்சரியமான மீன்களோட ஆட்டம் போட போறோம் மக்களே. எங்க கூட சேர்ந்து வீடியோவை பார்த்துக்கிட்டே வாங்க. எங்களுக்கு ஒவ்வொரு மீன்களையும் பிடிக்கும் போது என்னெல்லாம் அனுபவம் இருந்துச்சோ அது எல்லாமே உங்களுக்கும் கிடைக்கும்.
அது இருக்கும்.
இப்போ நம்ம முதல் முறையாக ஒரு அழகான வளர்ப்பு மீனை தான் மேலே தூக்க போகிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்கும்போதே செம்ம அழகாக இருக்குது மக்களே. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. அதனால தான் இந்த மீன்களெல்லாம் நம்மளோட பண்ணையில் வளர்க்கலான்னு எடுத்துகிட்டு வர போகிறேன். இந்த மீனோட பேர் பார்த்தீங்கன்னா லோக்கலில் இருக்கிறவங்க பஞ்சாட்டன்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த மீனை சமைச்சு சாப்பிட்றாங்க. உங்கள் ஊரில் இந்த மீனோட பேர் என்னன்னு சொல்லுவீங்க? அப்புறம் இந்த மீனை சமைச்சு சாப்பிட்டு இருக்கீங்களான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
சண்டை போடு.
இந்த ஊர் மக்கள்லாம் இந்த மீனை சாப்பிட சரியான டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த மீன் இவ்வளோ அழகாக இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு இதை சமைச்சு சாப்பிட்ற மனசே வர மாட்டேங்குது.
அது
அதனால இந்த மீனை வீட்டுக்கு தூக்கிட்டு போய் நம்மளோட பண்ணை குட்டியில தான் வளர்க்க போகிறோம். மக்களே, இந்த ஒரு சின்ன குறவு குட்டியே நம்மளோட கையை எப்படி பிடிச்சிருக்குன்னு பாருங்க. பெரிய மீன் வந்து வேற ஏதாச்சும் பிடிச்சிருச்சுன்னா என்ன ஆகுறது?
இது எவ்வளோ ஆக்ரோஷமாக இருந்து பாருங்க.
எங்களோட உயிரிய பனையை வச்சு தான் இந்த தண்ணியில இறங்கி மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால இது வரைக்கும் யாராச்சும் லைக் போடாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா எங்களோட அந்த நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு இப்பவே ஒரு லைக்கை போடுங்க. மனசு சந்தோஷமா இருக்கும். மக்களே, இங்க மீண்டும் ஒரு கலர் மீன் மாட்டிருக்கு. இதையும் நம்ம எடுத்துருவோம். இந்த மீன்கள் எல்லாத்தையும் நாங்கள் இலவசமாக தான் ஏரியில பிடிக்கிறோம். இந்த மாதிரி மீன்கள்லாம் உங்களுக்கு வளர்க்கறதுக்கு ஆசை இருந்தா கடையில வாங்க முடியாத நிலைமை இருந்தீங்கன்னா நம்மளை தேடி வந்து வாங்கிட்டு போக முடிஞ்சதுன்னா இந்த மீன்லாம் நம்மளோட வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபர்களுக்கும் நம்மளோட சேனல் சார்பாக அன்பளிப்பாக தரலான்னு இருக்கும். இந்த மாதிரி நாட்டு மீன்களை வளர்க்கக்கூடிய ஆர்வம் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் நம்மளை தேடிக்கிட்டு வரலாம். இந்த வீடியோவில் சொல்கிறது தான் நேர்லேயும் சொல்லுவோம். இந்த மீன்கள்லாம் எங்களுக்கு இலவசமாக கிடைக்கிறதுனால உங்களுக்கும் நாங்கள் இந்த மீன்களை இலவசமாக தான் கொடுப்போம். நீங்கள் மீன் வாங்க வந்ததுக்கப்புறம் நாங்கள் உங்ககிட்ட காசு கேட்டாலோ இல்லை மீன் கொடுக்காம திருப்பி அனுப்புனாலோ உங்கள் எல்லாருக்காகவும் தான் அந்த கமெண்ட் பாக்ஸ் இருக்குது. கழுவி ஊற்றி கமெண்ட் பாக்ஸ்லேயே எங்களை கண்டம் பண்ணி எங்களோட பேரிய கூட நார் அடிச்சுக்கோங்க, நோ ப்ராப்ளம். ஆனால் நாங்கள் சொன்ன வாக்கை காப்பாற்றணும்னா நீங்கள் பல பேருக்கு எங்களோட சேனலை ரெக்கமெண்ட் பண்ணணும். மக்களே, அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற இந்த மீனை பார்த்தீங்கன்னா இந்த ஊர் மக்கள் கத்தி மீனுன்னு சொல்கிறாங்க. இது பார்க்கவே ஒரு ஸ்டீல் மாதிரி பல பலன்னு இருக்கு. இந்த மீனும் பார்த்தீங்கன்னா ஒரு வளர்க்கக்கூடிய மீன் தான். இந்த மீனையும் இந்த லோக்கல் மக்கள் பார்த்தீங்கன்னா வறுத்து சாப்பிடலாம்னு சொல்றாங்க. இது வறுத்தா முள்ளு மொர மொரன்னு ஆகிடுமா. இந்த மீனை தோல் உரிச்சு சாப்பிடணுமா. மீன் முழுக்க பார்த்தீங்கன்னா முள்ளு கண்ட மீன் மாதிரி நிறைய முள்ளு இருக்குமா. இங்க பாருங்க, இந்த மீன் செனையா இருக்கு போல. அதனால இந்த மீனை தூக்கிட்டு வந்து நிறைய குட்டி போடட்டோம்னு நம்மளோட பண்ணை குட்டியில தான் விட போறோம். நம்மளோட பண்ணை குட்டை வீடியோவும் ஒரு பெரிய அப்டேட் போட போறோம். ஜேசிபி வச்சு பெரியதா பள்ளம் வெட்ட முடியாத ஒரு காரணத்தினால சின்ன சின்னதா கையிலேயே தான் இப்ப பள்ளம் வெட்டிக்கிட்டு இருக்கோம். அதனால பெரிய அப்டேட்டுக்கு வெயிட் பண்ணுங்க, பார்த்து பக்காவா பண்ணிடலாம். இந்த மீன் பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மீன் தான். இந்த மீனும் பாத்தீங்கன்னா வறுத்து சாப்பிட செமையா இருக்கும். ஆனா இந்த ஏரியில இந்த மீன் ரொம்ப நாளா வாழ்றதுனாலயே என்னவோ தெரியல, ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா சரியான பெருசு பெருசா வளர்ந்து போயிருக்கு. ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா அரை கிலோ ஒரு கிலோ சைஸ்ல இருக்கும் போல. நீங்க இது வரைக்கும் எவ்வளவு பெரிய மீன் பிடிச்சிருக்கீங்கன்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க பாருங்க, ஒரு ஏரோப்ளேன் மீன் மாட்டிருக்கு. இதோட ரெக்கெல்லாம் பாக்குறதுக்கு ஒரு ஃபிளைட் மாதிரியே இருக்கும். அதனால இதை நாங்க ஃபிளைட் ஃபிஷ்னு சொல்லுவோம். உங்க ஊர்ல இந்த மீனை என்னன்னு சொல்லி கூப்பிடுவீங்க? இந்த மீனுக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மீனை இந்த ஊர்ல யாருமே சாப்பிடுறது இல்ல. அதனால பாத்தீங்கன்னா இந்த மீன் மாட்டினதே வேஸ்ட் தான் நம்மளுக்கு. அதனால இதுக்கு டாடா பாய் பாய் சொல்லி வீட்டுக்கு அனுப்ப போறோம். மக்களே, இந்த வீடியோவில் ஏதாச்சும் நாங்க மிஸ் பண்ணியிருந்தா இல்ல இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேணும்னா எப்படிலாம் வீடியோ எடுக்கணுன்ற ஐடியாவை கொஞ்சம் சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல இருந்து நம்ம அதை கண்டினியூ பண்ணிப்போம். இங்க மீண்டும் ஒரு அழகான பெரிய கத்தி மீன் தான் மாட்டிருக்கு. இது பார்க்கவே ரொம்ப பெருசா தான் இருக்கு. நூத்தம்பதுல இருந்து இருநூறு கிராம் வரைக்கும் இருக்கும் அந்த மீன். இந்த ஊர் மக்கள் சொன்னதுல இருந்து இந்த மீனை எனக்கு சமைச்சு சாப்பிடணுன்ற ஒரு ஆசை வந்துச்சு. நம்ம பண்ணை குட்டையில விடுறதுக்கு போதுமான மீன்களை எடுத்துக்கிட்டு மீதி இருக்க சில மீன்களை பாத்தீங்கன்னா வறுத்து சாப்பிடலாம்னு இருக்கு. எனக்கும் இந்த மாதிரி புது வகையான மீன்களை டேஸ்ட் பண்றது ரொம்பவே பிடிக்கும். மீண்டும் ஒரு ஹெலிகாப்டர் ஏரோப்ளான் மீன் தான் மாட்டிருக்கு. இந்த மீன் மாட்டினாவே பாத்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டம் தான். இது ஏன் தான் வலையில மாட்டுதோன்னு இருக்கு. இந்த மீனை கழட்டி எடுக்கிறதே கஷ்டம். அது மட்டும் இல்ல, நம்ம வலையை சுத்தமாவே கிழிச்சிடும். இந்த மீன் சாப்பிட்றதுக்கும் உதவாது. அதனால இந்த மீன்லாம் மாட்டாம இருந்தாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா மீண்டும் ஒரு கத்தி மீன் தான் மாட்டிருக்கு. ஆனா இங்க ரெண்டு மீன் மாட்டிருக்கு மக்களே. ஜோடியா மேய்ஞ்சிட்டு வந்திருப்பாங்க போல, அதனால ஜோடியாவே மாட்டிக்கிட்டாங்க. இந்த மீன்களும் பாத்தீங்கன்னா நம்ம போதுமான அளவுக்கு பிடிச்சிட்டோம். இப்போ இந்த மீன்களை பாத்தீங்கன்னா வீடியோவில் காட்டுறதுக்காக மட்டும் தான் வேலை எடுத்திருக்கோம். இந்த மீன்கள் ஜோடியா இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா இதை நம்ம விட்டுடலாம்னு, அதனால இந்த மீன்களை கழட்டி கீழே தான் விடுவோம். யாரும் கவலைப்பட வேணாம். அடுத்ததாகவும் பாத்தீங்கன்னா ஒரு பஞ்சட்டை மீன் தான் மாட்டிருக்கு.
கலர் இல்லை.
இதுவும் நமக்கு போதுமான அளவு கிடைச்சிருக்கு.
எடுப்பேன், எல்லாத்தையும் எடுப்பேன்.
அதனால இப்போதைக்கு இந்த மீனும் நமக்கு தேவையில்லை. இது வலையில ரொம்ப அதிகமா சிக்கிருக்கு.
ம்
இது நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போனாலும் இறந்துரும். அதனால இதையே நம்ம இங்கேயே கழட்டி விட்டுருவோம்.
கமெண்ட் போடுவானுங்க, மார்க்கெட்டில் எடுத்துகிட்டு போய் போட்டுருங்க, அதுவும் ஃப்ளோரன் தான்டா விக்னேஷ்.
அடுத்து வேற ஏதாச்சும் புது மீன் மாட்டிருக்கான்னு பார்க்கலாம் வாங்க.
மக்களே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு ஜிலேபி மாட்டியிருக்கு.
இரா ஏய் இரா ஏறா.
இந்த ஜிலேபி நம்ம கையை விட ரொம்ப பெருசாகவே இருக்குது. எப்படி பார்த்தாலும் இந்த ஜிலேபி அரை கிலோக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு சாப்பிடக்கூடிய மீன் தான் மக்களே. அதனால இந்த மீனை நம்ம பொறுமையாக கழட்டி நம்மளோட வலைக்குள்ளே போட்டுப்போம். சும்மா வீட்டுக்கு கொண்டு போய் லெமனை புழிஞ்சு விட்டு மசாலா தடவி வறுத்தோம்னா சும்மா அப்படி இருக்கும் மக்களே. நீங்கள் யாராச்சும் இதுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய மீனை பிடிச்சி சமைச்சு சாப்பிட்ருக்கீங்களா? உங்களோட அனுபவத்தை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மக்களே, இப்போ மாட்டியிருக்க இந்த மீன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மோசமான மீன். இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த மீனுக்கு பிணந்தின்னி மீனுன்னு பேர் வச்சிருக்காங்க. மீனு கண்டதையும் சாப்பிடுமா, தண்ணிக்குள்ள எந்த உயிரினம் சேர்த்தாலும் அதை அப்படியே சாப்பிட்டுருமா. உங்க ஊர்ல இந்த மீனுக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மக்களே, ஒரு வழியா பாத்தீங்கன்னா நம்மளோட வீடியோ முடிவுக்கு வந்துச்சு. நம்ம இது வரைக்கும் என்னெல்லாம் மீன் பிடிச்சோமோ அந்த எல்லா மீனும் பாத்தீங்கன்னா அந்த பைக்குள்ள தான் இருக்கு. இப்போ நம்ம இந்த பையில கொட்டி என்னெல்லாம் மீன் கிடைச்சிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அது மட்டும் இல்லை மக்களே, நம்மளுக்கு தேவையான மீன்களை உயிரோட நம்ம பண்ணைக்குட்டியில விடுறதுக்கு எடுத்துக்கிட்டு போக போறோம். எந்த மீன்லாம் இதுல உயிரோட இருக்கோ அதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளோட பண்ணைக்குட்டிக்கு தான் எடுத்துட்டு போக போறோம். எடுத்துட்டு போறதுக்கு பெரிய ட்ரம் எடுத்துட்டு வந்திருக்கோம். தேவையான மீன்களை பார்சல் பண்ண வேண்டியதுதான். மக்களே, மீண்டும் உங்ககிட்ட கேட்டுக்கிறது என்னன்னா, இன்னமும் யாராச்சும் லைக் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. அடுத்து நம்மளோட வீடியோவை எப்படிலாம் எடுக்கலாம், எந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றது கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே நம்மளோட சேனலுக்கு உங்களோட பெரிய சப்ஸ்கிரைபை பார்த்தீங்கன்னா பண்ணிடுங்க. நம்மளோட சேனல்ல இனிமேல் ரெகுலராக வீடியோஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இதுக்கு மேலே நம்மளோட சேனலை மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் ரொம்ப வருத்தப்படுவீங்க. மீண்டும் ஒரு அடுத்து நல்ல வீடியோவில் சந்திப்போம் மக்களே. இப்போ நாங்கள் எல்லாம் இந்த மீன் எடுத்துட்டு போயிட்டு வரோம். Tata, bye bye guys.